ம்
அண்ணன் உனக்கு வந்து நான் அல்லது கூட வரேன், என்னை கிளீனராக வச்சுக்கோ, உன் கூட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம்.
ம் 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 ம்
என்ன உனக்கு நான் சவாரி நான் பிடிச்சி கொடுக்குறேன்ப்பா, உனக்கு பேச தெரில, நான் பேசி உனக்கு சவாரி எடுத்து கொடுக்குறேன்ப்பான்னு சொன்னேன்.
ம் ம் நீ எல்லாம் போய் பேசினா ஒரு கஸ்டமர் கூட ஏற மாட்டாங்க.
ஆ
ஆமா
ஏன்னா நம்ம முகர கட்டா அப்படி.
என்னடி பேசுற நீ? என்னை எப்போ பாரு இன்சல்ட் பண்ணுறதுலேயே இருக்க.
ஆமா, நீ எல்லாம் ஏய் நீ எல்லாம் பேசினா யாரும் வர.
எனக்கு எவ்வளோ திறமை இருக்குது தெரியுமா radha உனக்கு? அழகாதான்டா இருக்க ரவிராஜ், உனக்கு என்னடா குறை? ம் இன்னும் ரெண்டு காலம் பண்ணலாம் போல இருக்கே.
உனக்கு மச்சமே உடம்பா இருக்க, ஏன் ஃபீல் பண்ற?
எது என்ன சொன்ன?
அங்கே வரைக்கும் கேட்டுடுச்சா நான் பேசுனது?
கேட்டுச்சு, தெரிஞ்சிருச்சு,
தெரிஞ்சிடுச்சா உனக்கு? எல்லாமே தெரிஞ்சிடுச்சா?
எல்லாமே தெரியும்.
ம்
தெரிஞ்சதுனால தான் கேக்குறேன்.
சரி விடு, இன்னும் ரெண்டுன்னா மூணு கூட பண்ணலாம்.
எத்தனை கல்யாணம் பண்ணலாம்? உனக்கு ஒன்னே அதிகம், இதுல வேற ரெண்டு பத்துன்னு கேக்குறியா நீ?
என்னது? ஏய் கம்முன்னு இரு, சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காது.
என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப ஆட்டோக்குள்ள உட்காந்துக்கிட்டு நீ?
சும்மா மழை போய் விட்டுச்சு.
ஆ
சரி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்கார தம்பியை கூப்பிட்டா கோச்சிங் போயிட்டாப்புல. இன்னைக்கு எவ்வளோப்பா கலெக்ஷன் கேட்டேன்.
ஏன்? ஆ
கம்முன்னு இருந்தேன், நானே கடுப்பில் இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாப்புல.
என்ன கலெக்ஷன் வந்து தான் சொல்லிட்டு போறாங்க.
சரி அதான் கேட்டேன், என்னை கிளீனராக சேர்த்துக்கப்பா, நான் உனக்கு அசிஸ்டண்ட்டாக வரேன்.
எது ஆட்டோல கிளீனரா?
ஆமாம்
ஆஹா
எப்பா இப்போ இப்போ ஆளுங்களை கத்துனாலப்பா, வண்டலூர் தாம்பரம் பெருங்களத்தூர்னு சொல்லிட்டு கத்துறதுக்கு ஒரு ஆள் இல்ல, நான் கத்துறேன்ப்பா, என் கூட வச்சுக்கப்பா, ஒரு நூறுரூவா டெய்லி கூட எனக்கு போதும்
என்ன கத்தி எழுத்த போற நீ?
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடு போ.
அப்படின்னு சொன்னா என்னவோ அதுக்கு என்னவோ பெரிய இது மாதிரி பேசிட்டு போறாப்புல.
ஏண்டா இதெல்லாம் பஸ்ஸா என்னடா வேனா கிளீனர் வச்சுக்கிறதுக்கு?
அதெல்லாம் வச்சுக்கலாம்.
இல்ல ஜேசிபியா?
இப்பெல்லாம் அவன் டூ வீலருக்கே அசிஸ்டன்ட் கிளீனர் வச்சுக்கிறா.
இது டூ வீலருக்கு நீ பார்த்த.
ஆமா ஆமா பார்த்தேனே, சென்னையில பார்த்தேன் நான்.
அவனே இன்னைக்கு வசூல் ஆகலன்னு சொல்லிட்டு டென்ஷன்ல போயிருப்பான். அவனை உரண்டை எழுதுற நீ.
சரி அதான் கேட்டேன் எவ்வளோப்பா கலெக்ஷனு, அதாவது அண்ணனுக்கு எதாவது பார்த்து பண்ணு, அண்ணன் உனக்கு வந்து நான் அல்லது கூட வரேன், என்னை கிளீனராக வச்சுக்கோ, உன் கூட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம்.
ம் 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 ம்
என்ன உனக்கு நான் சவாரி நான் பிடிச்சி கொடுக்குறேன்ப்பா, உனக்கு பேச தெரில, நான் பேசி உனக்கு சவாரி எடுத்து கொடுக்குறேன்ப்பான்னு சொன்னேன்.
ம் ம் நீ எல்லாம் போய் பேசினா ஒரு கஸ்டமர் கூட ஏற மாட்டாங்க.
ஆ
ஆமா
ஏன்னா நம்ம முகர கட்டா அப்படி.
என்னடி பேசுற நீ? என்னை எப்போ பாரு இன்சல்ட் பண்ணுறதுலேயே இருக்க.
ஆமா, நீ எல்லாம் ஏய் நீ எல்லாம் பேசினா யாரும் வர.
எனக்கு எவ்வளோ திறமை இருக்குது தெரியுமா radha உனக்கு?
எவ்வளவு இருக்கு திறமை?
ஆ நான் மட்டும் இந்த தம்பிக்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தேன்னு வச்சுக்கோ, இந்த ஆட்டோவை வந்து காராக்குவேன், காரை லாரி ஆக்குவேன், லாரி பஸ் ஆக்குவேன், பஸ்ஸை ஃப்ளைட் ஆக்க வேண்டி.
ம் ஆ ஆமா, ஃபர்ஸ்ட் ஆட்டோ இருக்காது.
ஆமாம் அந்த தம்பிக்கு கொடுத்து வைக்கல என்னைய சேர்த்துக்கிறதுக்கு.
ஏய் அவனாச்சும் அவனாச்சும் விட்டு வை, அவன் பொழப்ப கெடுக்காத.
ரவிராஜ் எல்லாம் என்ன
ஆ உன் பொழப்பு எதுனா இருந்தா போய் பாரு போ.
இப்போ உன் பொழப்பு என்ன
என் பொழப்பு என்ன பண்றதுன்னு தெரியல, உன் கூட போராடுற பொழப்பாவே இருக்கு.
பத்தியா? உன் பொழப்பு என்னன்னு தெரியாம சுத்திட்டு இருக்க பாரு. ஆனா நான் இப்போ வந்து என் மைண்ட்ல யோசிச்சிட்டேன், எப்படியாவது இந்த ஆட்டோக்கார தம்பிக்கிட்ட வேலைக்கு சேர்ந்து நாளைக்கு நானும் ஒரு
என்ன அவன் பொழப்புக்கும் ஒரு ஆப்பு வைக்கலான்னு பாத்துட்ட. என்ன பண்ண போற நீ?
இப்போ என்ன அப்ப நான் எதையுமே யோசிக்க கூடாது, எப்படி நான் வந்து முன்னேறணுன்ற யோசிக்கவே கூடாதா?
உனக்கு என்ன தெரியும் ஆட்டோ பத்தி? உனக்கு என்ன தெரியும்?
அப்ப நான் என்னதான் ஆகிறது? அப்ப நான் யார் தான் நான்
நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
சொல்லு?
எனக்கே தெரியல ரவி, நீ யாருன்ட்டு தெரியலையேடா.
அப்ப நான் யார் தான்? எனக்கு ஏதாவது ஒன்று இருக்கணும்ல, எனக்குள்ள ஒரு திறமை இருக்கணும்ல. எனக்கு என்னதான் திறமை இருக்கிறதா? அப்போ
நானும் ரொம்ப நாளா பதினஞ்சு வருஷமா தேடிட்டு இருக்கேன் உனக்குள்ள எதனா ஒண்ணு இருக்குன்ட்டு.
இந்த செவன் ஜி ரெயின்போ காலனியில் வர அந்த ஹீரோ மாதிரி நீ ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பியே, அந்த ஹீரோயின் மாதிரி எனக்கு ஏதாவது ம், அதான் எனக்கு இந்த ஒயின் ஷாப்ல பாட்டில் வந்து சிக்கிக்கும் அப்பப்போ, அது நல்லா கிறுக்குன்னு சொல்லிட்டு திறக்கிற அந்த திறமை என்கிட்ட இருக்கிறதா?
சத்தியமா முடியல. அதானே பார்த்தேன், நீ ஏதோ பெருசா சொல்றன்னு நினைச்சேன்.
ஆமா, அன்னைக்கு கூட போட்டி வச்சாங்க, ஒரு மணி நேரத்துல வந்து நூறு பீர் பாட்டில் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு பல்லாலேயே கடிச்சு ஓப்பன் பண்ணி கொடுத்தானே.
ஆ. அப்படி திறக்கலனா குடிகார லிஸ்ட்லயே உன்னை சேர்க்க மாட்டாங்க.
நாக்கில் ஓப்பன் பண்ணாரு, அதை பாரு, நாக்கில்
You are really a God gifted child.
அப்படி ஓப்பன் பண்ண பீர் பாட்டில்.
பண்ணி தானே ஆகணும்.
ஆமா,
நீ என்ன சொல்லுவாங்க, மொடா குடிகாரனாச்சே நீ, குடிகாரங்களுக்கே நீ தலைவனாச்சே.
எனக்குன்னு திறமை இருக்குல்ல radha, அதை பாரு radha.
இது திறமையாடா?
ம்
திறமை, இது திறமைன்னு சொல்ல நீ சொல்லின்னு தெரியற.
radha ஃபுல் அடிச்சாலாம் சும்மா கில்லி மாதிரி நிப்ப radha, அந்த அளவுக்கு திறமை இருக்கு எனக்கு.
இது அந்த தம்பிக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு.
இதுவே திறமை தான் radha இது.
இது திறமை.
ஓயா சீட்டெல்லாம் நல்லா வச்சிருக்கா போல, பேசாம நைட்டு ஆட்டையை போட்டு வித்துடலாமா செகண்ட் ஹேண்ட்ல?
அதான். ஏய், இதுக்கு தாண்டா உன்னை உங்ககிட்ட பேசாம அவன் இறங்கி போயிருக்கான். நீ இந்த ஆட்டோவை ஆட்டையை போட்டுருவ.
என்னைய மட்டும் அந்த தம்பி வேலையில சேர்த்துக்கலன்னு வச்சுக்கோ, கீரல் போட்டுருவேன் வண்டியில.
ஏய் இறங்கில, ஊர் ரொம்ப வாங்கிட்டு போட போட உள்ள.
என்ன என்ன?
ஊர் ரொம்ப விலை கொடுத்து வாங்கிட்டு போக.